மதவாத பிரிவினையை தூண்டும் விதமாக பேசிய பிரதமர் மோடியின் பிரச்சாரத்தை தடை செய்ய வேண்டுமென தமிழக Congress தலைவர் Selvaperunthagai தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். இந்திய தேசிய தேர்தல் ஆணையத்தில் புகார் அனுப்பியிருக்கிறோம். உடனடியாக அவர் பிரச்சாரம் செய்வதை தடை செய்ய வேண்டும். ஒரு முறை, இரண்டு முறை இல்லை, மூன்று முறை தொடர்ந்து மத பிரிவினவாதத்தை பேசி வருகிறார். நாடை பிளவுபடுத்த துடிச்சு கொண்டிருக்கிறார். முதல் கட்ட தேர்தலில் படுதோல்வியை தழுவியிருக்கிறோம் என்று அவருக்கு தகவல் சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இரண்டாம் கட்ட தேர்தலிலும் தோல்வி அடைய போகிறார். 7 கட்ட தேர்தலிலும் தோல்வி அடைய போகிறார். 100 தொகுதிகளை கூட அவர்கள் எட்டப்போவதில்லை. வட மாநிலங்களில் குறிப்பாக மோடிக்கு எதிரான அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அதனால் தோல்வி பயத்தை கண்டு அஞ்சிய அச்சப்பட்ட மோடி இப்பொழுது மதவாத பிரச்சனையும் நாட்டில் உள்ள பிரிவினைகளை பற்றி அவர் பேசி வருகிறார். இதை வன்மையாக Tamilnadu Congress கமிட்டி கண்டிக்கிறது. முதல் போராட்டம் எங்களுடைய மகிழா Congress தலைவர் ஹசீனா சையத் தலைமையில மோடியை எதிர்த்த அந்த போராட்டம் இன்றோ நாளை காலை அமைய இருக்கிறது. நன்றி.
இல்ல, இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்துல எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. Congress உள்ளிட்ட இடதுசாரிகளை புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா மௌனமா இருக்கிற இது குறித்து எந்த ஆய்வும் பண்ணவே இல்லை.
அதுதான் பாசிச ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், ஜெர்மனியில எப்படி ஹிட்லருடைய நாஜிக்கல் நாசிச ஆட்சி புரிந்தார்களோ அதே போன்று இங்கே மோடி தலைமையில் பாசிச ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் வாய்ப்பூட்டு போடப்பட்டு இருக்கிறது. 4 கோடி ரூபாய் ஒரு வேட்பாளர், பாஜக வேட்பாளருடைய பணத்தை பிடித்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ், சிபிஐ எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறது, இன்னும் கூட எழுந்து கொள்ளவில்லை. இதையெல்லாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். பிடித்தான்றே நான் திருநெல்வேலியில சொன்னேன், அந்த பணத்தை திருப்பி கொடுத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று. ஆகவே இப்படிப்பட்ட ஜனநாயகத்திற்கு விரோதமான ஆட்சியை அகற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே மிகப்பெரிய தோல்வியை அவர் தழுவார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.